Hi hello friends, welcome to your channel. என்ன வெண்பா மேடம்?
டி, இப்போ நம்ம ஒரு ட்ராமா போட போகிறோம். நம்ம போடுற ட்ராமாவில் பாரதி என்னை தேடி ஓடி வரணும்.
அப்படி என்ன ட்ராமா போட போறீங்க?
நான் வந்து தூக்கில் தொங்குற மாதிரி நான் ட்ராமா போடுறேன்.
அச்சோ மேடம்,
சொல்கிறத முழுசாக கேளு.
சொல்லுங்க.
நீ வந்துட்டு பாரதிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கிடைக்காதனால தான், நீங்கள் இப்படியெல்லாம் திட்டினால தான் நான் தூக்கு போடுறேன்னு சொல்லி அவனை நீ ஃபோன் பண்ணி இங்கே வர வைக்கணும்.
இது நல்ல ஐடியாவே இருக்கே.
நான் நீங்கள் செத்து போன்னு சொன்னனால தான் வெண்பா மேடம் சாக வந்துட்டாங்கன்னு சொல்லணும்.
செம்ம ஐடியா மேம்.
சரி, ட்ராமா ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே மேம், நான் வெளியே போகிறேன். ஹலோ சார், நான் வெண்பா மேடத்தோட வேலைக்காரி சாந்தி பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்க, இப்ப என்ன வேணும்?
சார், நீங்கள் அவங்கள திட்டினால வெண்பா மேடம் இப்போ தூக்கு போட போயிட்டாங்க சார்.
என்னது?
ஆமாங்க சார், வெண்பா மேடம் இப்போ தூக்கு போடுறாங்க சார். மேடம் வெளியே வாங்க மேடம். சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார், எனக்கு பயமாக இருக்கு.
இதோ இப்ப நான் உடனே வரேன்.
மேடம் வரேன்ட்டாரு.
அதுதான் வேணும். மவனே நீ வா, இன்னைக்கு செத்தடா.
என்னாச்சு?
சார் மேடம் உள்ளே போய் ரொம்ப நேரம் ஆச்சுங்க சார். நான் கதவை தட்டினா ஒன்றுமே சவுண்டும் வர மாட்டேங்குது, ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
வெண்பா, என்ன இது முட்டாள்தனமான காரியம்? வெளியே வா வெண்பா, வெண்பா.
போ பாரதி, நீ தான் என்ன செத்துப்போன்னு சொல்லிட்டு இல்லை, அப்புறம் நான் இந்த உலகத்திலே இருக்க மாட்டேன். உனக்கு நல்லா வேணும்டா.
ஐயோ மேடம் வெளியே வாங்க மேடம், உங்களை விட்டா எனக்கு யார் இருக்கா மேடம், வெளியே வாங்க மேடம்.
வெண்பா வெளியே வா வெண்பா.
பாரதி என்னை விட்டுரு பாரதி, நான் நிம்மதியாக சாக போகிறேன்.
வெண்பா, இது பைத்தியக்காரத்தனம், வெளியே வா வெண்பா, கதவை தொற. வெண்பா, வெண்பா, இது என்ன வெண்பா முட்டாள்தனம்?
பாரதி என்னை விட்டுருங்க பாரதி.
என்ன வெண்பா இப்படி பண்ணிட்டு இருக்க?
நீங்கள் தானே என்ன சாக சொன்னீங்க.
நான் ஒரு கோவத்துல சொன்னா அதை அப்படியே செஞ்சிருவியா?
ஆமாம், நீங்களே சொன்ன பிறகு நான் இந்த உலகத்துல இருந்து என்ன பண்ணேன்?
ஐயோ அம்மா, உங்களுக்கு ஒன்றும் ஆகல இல்லம்மா.
இவளுக்கு இருக்கிற பாசம் கூட என் மேலே யாருக்குமே இல்லை.
எல்லாம் பேசாத வெண்பா, உனக்கு நான் இருக்கேன்.
உண்மையாவா பாரதி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எல்லாம் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய், நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.